வணக்கம் மக்களே, வீட்டில் பெண் குழந்தைகள் இருப்பவர்களுக்கு 50,000 ரூபாய் மக்களே மகிழ்ச்சி தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. அனைத்து பொதுமக்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவல் போடக்கூடிய நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் தெள்ள தெளிவாக உங்களுக்கு புரிய வரும் மக்களே. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். தமிழ்நாட்டில் முதலமைச்சரின் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்தின்படி 2 பெண் குழந்தைகள் இருந்தால் ஒரு குழந்தைக்கு ரூபாய் 25,000 வீதம் 2 குழந்தைகளுக்கு 50,000 ரூபாய் வழங்கப்படுகிறது மக்களே. இதற்கான முதிர்வு தொகையை பெற விண்ணப்பிக்கலாம் என தேனி மாவட்ட ஆட்சியர் கலெக்டர் அவர்கள் தெரிவித்துள்ளார். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு அரசால் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் கீழ் அனைத்து பெண் குழந்தைகளும் குறைந்தபட்ச கல்வி தகுதியான 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெறும் வகையில் முதலமைச்சரின் 2 பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது மக்களே. இதற்கான விதிமுறைகளை பார்த்து விடலாம். அதாவது 2 பெண் குழந்தைகள் இருந்தால் 50,000 ரூபாய் வரவு வைக்கப்படும். அதாவது ஒரு குழந்தைக்கு 25,000 ரூபாய் அப்படின்ற ஒரு வீதத்தில் வழங்கப்படும் என்றும் சொல்லியிருக்கிறாங்க. 18 வயது பூர்த்தியடைந்த பிறகு முதிர்வு தொகை மற்றும் வட்டி தொகையுடன் சேர்த்து வழங்கப்படும் மக்களே. இரண்டாவது குழந்தை பிறந்து 3 வருடங்களுக்குள் இருந்தால் முதலமைச்சரின் 2 பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்தில் விண்ணப்பிக்க முடியும். அடுத்த கட்டமாக குழந்தைகளின் தாயார் 35 வயதிற்குள் குடும்ப நல அறுவை சிகிச்சை செய்திருக்க வேண்டும் மக்களே. அது மட்டும் இல்லாமல் இருப்பிடச் சான்று மற்றும் ஆண் வாரிசு இல்லை என்பதற்காக சான்றையும் சமர்ப்பிக்க வேண்டும். வருமானச் சான்று ரூபாய் 72,000த்திற்குள் பெற்று சமர்ப்பிக்க வேண்டும் மக்களே. மேற்கண்ட சான்றுகளுடன் சம்பந்தப்பட்ட வட்டார வளர்ச்சி அலுவலகங்கள் மற்றும் மண்டல அலுவலகங்களில் விண்ணப்பத்தினை சமர்ப்பிக்க மாவட்ட ஆட்சியரிடம் சமர்ப்பிக்க வேண்டும் மக்களே. அதேபோல் இது குறித்து தேனி மாவட்ட ஆட்சியர் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் சமூக நலத்துறை முதலமைச்சரின் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. இந்த ஒரு திட்டத்தில் குழந்தைகளுக்கான வைப்பு தொகையை அரசு செலுத்தும். குழந்தைகளுக்கு 18 வயது பூர்த்தி அடைந்தவுடன் முதிர்வு தொகையை விண்ணப்பித்து பெற்றுக்கொள்ள முடியும் மக்களே. அந்த வகையில் தேனியில் இந்த ஒரு திட்டத்தின் கீழ் விண்ணப்பித்துள்ள வைப்பு தொகை ரசீது பெறப்பட்ட பயனாளிகளின் முதிர்வு தொகை கிடைக்க பெறாமல் உள்ள 18 வயது நிரம்பிய பயனாளிகள் முதிர்வு தொகை பெற விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. இதற்கு தமிழ்நாடு மின்விசை நிதி நிறுவனத்திடமிருந்து பெறப்பட்ட ரசீது நகல், 10ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழுடைய நகல், வங்கி கணக்கு புத்தகம் நகல் மற்றும் பயனாளிகளின் புகைப்படம் ஆகிய ஆவணங்கள் சம்பந்தப்பட்ட ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் பணிபுரியும் சமூக நல விரிவாக்க அலுவலர் அல்லது மகளிர் ஊர் நல அலுவலகரிடம் ஒப்படைக்க வேண்டும் மக்களே. அது மட்டும் இல்லாமல் மேலும் விவரங்களுக்கு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள சமூக நல அலுவலகத்தை தொடர்பு கொள்ளலாம் என்றும் தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.